தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரசுக்கு துரோகம் செய்யும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காங்கிரசுக்கு துரோகம் செய்யும் திமுக. congress திமுகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி கட்சியாகும். congress தமிழ்நாட்டில் மூன்று முறை ஆட்சியில் இருந்துள்ளது. அதுவும் குறிப்பாக காமராஜர் காலம் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு congress ஆட்சியை இழந்தது. ஏறத்தாழ ஐம்பத்தி எட்டு ஆண்டு காலம் ஆகிவிட்டது. congress ஆட்சியை பிடிக்க முடியவில்லை. ஆனால் congress மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. congress திமுக அதிமுக யாருடன் கூட்டணி வைக்கிறதோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் என்ற நிலை இருந்தது. ஏறத்தாழ congress கட்சிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு அறுபத்தாறு தொகுதிகள் திமுக அதிமுகவுடன் மாறி மாறி கூட்டணி வைத்து பெற்று வந்தது. திமுக அதிமுக ஆகியவை இரண்டுமே காங்கிரசால் பலனடைந்தன. ஆனால் congress தற்பொழுது நடுத்தருவில் விடப்பட்டுள்ளது. congress தயவில் திமுக நான்கு முறை ஆட்சியை பிடித்துள்ளது. இதை திமுக முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மட்டும்தான் திமுக தனித்து போட்டியிட்டு ஆட்சி அமைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக congress கூட்டணி இணைந்து போட்டியிட்டது. அப்பொழுது பாராளுமன்ற தேர்தலும் இணைந்து நடந்தது. அந்த எழுபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு பத்து பாராளுமன்ற தொகுதிகள் வழங்கப்பட்டன. ஆனால் சட்டசபை தொகுதிகள் எதுவும் வேண்டாம் என்று இந்திரா காந்தி கூறிவிட்டார். பெருந்தன்மையோடு கூறினார். அந்த தேர்தலில் congress தயவினால் திமுக மீண்டும் ஆட்சியை பிடித்தது. கருணாநிதி முதலமைச்சரானார். இது முதல் முறையாக congress துணையுடன் திமுக ஆட்சியை பிடித்தது. அதற்கு அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு congress கட்சியிலிருந்து விலகி மூப்பனார் அவர்கள் தமிழ் மாநில congress என்ற ஒரு கட்சியை தொடங்கினார். congress கட்சியின் தொண்ணூறு சதவீத தொண்டர்கள் தமிழ் மாநில காங்கிரஸில் இணைந்தார்கள். அப்பொழுது Jeyalalithaa ஆட்சிக்கு எதிராக கடுமையான அலை வீசியது. அப்பொழுது திமுக தமிழ் மாநில congress இணைந்து போட்டியிட்டு திமுக அறுதி பெரும்பான்மையை பெற்றது. தமிழ் மாநில congress துணையுடன் தான், மூப்பனார் துணையுடன் தான் congress இரண் congress துணையுடன் தான் திமுக ஆட்சி அமைத்தது. இது திமுக துணையோடு congress, congress துணையோடு திமுக இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்தது. அதற்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக congress கூட்டணி அமைந்தது. அப்பொழுது திமுக நூறு சதவீ நூறு தொகுதிகளுக்கும் கீழான தொகுதிகளைத்தான் பெற்றது. அப்பொழுது திமுக congress கூட்டணி அமைச்சரவை அமைக்கும் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் திமுக கடைசி வரை காங்கிரசுக்கு மந்திரி சபையில் இடம் கொடுக்கவில்லை. தனித்து திமுக ஆட்சி அமைத்தது. திமுகவுக்கு அறுதி பெரும்பான்மை இல்லாவிட்டாலும் கூட congress துணையுடன் ஆட்சி அமைத்தது. congress துணையுடன் இந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக திமுக ஆட்சி அமைத்தது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் congress இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட்டது. திமுக congress கூட்டணி வெற்றி பெற்றது. congress துணையுடன் திமுக நான்காவது முறையாக ஆட்சியை பிடித்தது. மு க ஸ்டாலின் முதலமைச்சரானார். ஆக congress துணையுடன் திமுக நான்கு முறை ஆட்சி அமைத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. ஆனால் இந்த நான்கு முறை ஆட்சி அமைத்த பொழுதும் மந்திரி சபையில் congress கட்சிக்கு இடம் கொடுக்கவில்லை. தற்பொழுது கூட நடைபெற உள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் congress தனக்கு மூன்று அமைச்சர் பதவி கேட்கிறது. ஆனால் திமுக தர மறுக்கிறது. congress தயவினால் ஆட்சி அமைத்த திமுக காங்கிரசுக்கு அமைச்சர் பதவி கொடுக்காதது ஒரு துரோகம் என்றுதான் சொல்லவும். காங்கிரசுக்கு தொடர்ந்து துரோகம் இழைத்து வருகிறது திமுக. இதனை congress தொண்டர்கள் புரிந்து கொள்வார்கள்.